ஸ்ரீ கிருஷ்ணரின் 24 திருநாமங்களும் அதன் பொருளும். ஸ்ரீ கேசாய நமக. கருமேகமன அடர்ந்த தலைமுடி தலைவனே, உன்னை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ நாராயணனே நமக. நாளும் கோளும் நல்ல ஆத்மாவும் நானே என்ற நாராயணனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ மாதவாய நமக. கடுந்தவத்தால் காணக்கூடிய மாதவனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ கோவிந்தாய நமக. அகிலத்திற்கும் அனைத்து உயிருக்கும் அடைக்கலமான கோவிந்தனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ விஷ்ணுவே நமக. விஸ்வரூபத்தின் ஆதாரமான விஷ்ணுவை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ திருவிக்ரமாயனே நமக. முக்குணமும் மூன்று உலகமும் வடிவமாய் நின்றிருக்கும் திருவிக்கிரமாயனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ வாமனாய நமக. தானத்திற்கும் தர்மத்திற்கும் வடிவம் தந்த அந்த வாமனனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ மதுசூதனாய நமக. மனதால் ஈர்க்கப்படும் மதுவான சூதனாய் நிற்கும் அந்த மதுசூதனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ ஸ்ரீத்ராயனே நமக. பூரணத்துவத்தின் புனிதமான வடிவத்தை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ கிருஷ்கேஷாய நமக. மனதையும் புலனையும் ஆள்பவரான கிரிஷ்கேசவனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ பத்மநாபாய நமக. பிரம்மத்தின் உத்தமமான வடிவமாக இருக்கும் பத்மநாப சுவாமியை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ தாமோதராய நமக. தாயாக அரவணைக்கும் தாமோதரனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ சங்கர்ஷனாய நமக. நிரந்தர ஆனந்தம் தரும் சங்கர்ஷனாயனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ வாசுதேவாய நமக. உயிர்களில் வசிக்கும் உணர்வான ஸ்ரீ வாசுதேவனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ பிரத்யுத்னாய நமக. மிக மிக பிரியமானவரை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ அனிருத்ராய நமக. பொய்யும் மெய்யும் மாயையே என்ற அனிருத்ராயனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ புருஷோத்தமய நமக.
அருவாக கருவாக உருவான புருஷோத்தமனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ அதோசயாய நமக.
ஸ்ரீ அதோசயாய நமக.
ஆத்ம வடிவத்தின் அகப்பொருளானவரை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ நரசிம்ஹாய நமக.
ஸ்ரீ நரசிம்ஹாய நமக.
எந்த வடிவத்திலும் நான் வந்து காப்பேன் என்ற நரசிம்மனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ அச்சுதாய நமக.
ஸ்ரீ அச்சுதாய நமக.
வடிவத்தின் அச்சு அசலான அச்சுதானந்தனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ ஜனார்த்தனாய நமக.
ஸ்ரீ ஜனார்த்தனாய நமக.
ஜனங்களை நேசிப்பவரான ஜனார்த்தனனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ உபேந்திராய நமக.
ஸ்ரீ உபேந்திராய நமக.
இன்ப மயக்கத்தின் இயந்திரமான உபேந்திரநாயனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ ஹராயனே நமக.
ஸ்ரீ ஹராயனே நமக.
அழைத்த குரலுக்கு அடிபணியும் ஹராயனை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ கிருஷ்ணாய நமக.
ஸ்ரீ கிருஷ்ணாய நமக.
மதியை விதியோடு அழைத்துச் செல்லும் அந்த மாயனுக்கு, கிருஷ்ணராயனுக்கு நான் அடிபணிகிறேன், வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன்.